உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹிஸ்புல்லாவோடு இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த சண்டை உக்கிரமாக இன்றைய தேதியில் சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த போரில் மேலும் ஹிஸ்புல்லாவுக்கு வலு சேர்ப்பதற்காக பல்வேறு இராணுவ படைகள் பல நாடுகளிலிருந்து அணிதிரண்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பிரதான செய்தியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த போருடைய தன்மை எப்படி இருக்குது, உண்மையாகவே இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மேலே நடத்தின தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் ஹிஸ்புல்லா எந்த அளவு கொடுத்துருக்கு அப்படிங்கிற பல உண்மையான செய்திகளை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போருடைய நீட்சியில் நாம் இந்த சில வாரங்களாக பார்த்துட்டு இருக்க விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்புல்லா வித் இஸ்ரேலுக்கான இந்த சண்டை. இந்த சண்டையில் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் சர்வதேச ஊடகங்கள் வழியாக கட்டியமைக்கப்பட்ட ஒரு செய்தி எதுன்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்புல்லாவை நாங்கள் அழித்து விட்டோம், தொடர்ந்து மூன்று தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா மேலே, குறிப்பாக லெபனான் மேலே ஏற்படுத்தியிருக்கோம். இதன் மூலம் ஹிஸ்புல்லா எந்த வகையிலும் மீட்சி அடையாது, ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மேலே எந்த தாக்குதலையும் ஏற்படுத்தலை, ஹிஸ்புல்லாவுக்கு தான் இது இழப்பாக காணப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய செய்தியை கட்டமைச்சு வந்துச்சு. ஸோ அந்த செய்திகள் தான் தமிழ் ஊடகங்கள் முதல் கொண்டு பல ஊடகங்கள் வெளியிட்டு இருந்துச்சு. அதை தான் பல நபர்கள் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் ஹிஸ்புல்லா பலமாக அடி வாங்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னமோ ஹிஸ்புல்லாவையும் ஹமாஸையும் எதிர்தரப்பில் அதிகமாக தாக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் கேள்விகளும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் யதார்த்தமாக களத்தில் உண்மையான செய்திகள் எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு இழப்பு ஏற்பட்டது, ஆனால் அதை விட பன்மடங்கு இழப்பு இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. அதை வெளியிட இன்னைக்கு மறுத்துட்டு இருக்கு. எந்த அடிப்படையில்னா, இன்னைக்கு டெல்லவியூ மேலே தொடர்ந்து இன்னைக்கு வந்து தாக்குதலை ஹிஸ்புல்லா ஏற்படுத்திட்டு இருக்கு. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா மிகப்பெரிய ஒரு உரையில் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக டெல்லவியூ நகரம் அங்கு அழிந்து போய்விடும், அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் எல்லாமே வெளியேறிடுங்க அப்படிங்கிற உத்தரவை கொடுத்துட்டு சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியிட்ட ஒரு காணொலியை மீண்டும் வெளியிடுறாங்க. அந்த காணொலியில டெல்லவியூ நகரம் எப்படியெல்லாம் அழியும், இந்த கட்டுமானங்கள் எப்படியெல்லாம் நாசகரமாகும், இங்கு பொதுமக்களை கொன்னேனா அதற்கு பதிலடியாக நாங்கள் பொதுமக்களை கொலை செய்ய மாட்டோம், உன்னுடைய கட்டுமானங்களை அழிப்போம், உன்னுடைய பென்கியூர் விமான நிலையத்தை அழிப்போம் சொல் அழிப்போங்கிற ஒரு காணொலி வெளியிட்டாங்க. அந்த பென்கியூர் விமான நிலையத்தை அந்த காணொலியில் காட்டும் போது முன்னாடி சவுதி அரேபியாவோட ஒரு ஃப்ளைட் வந்து நிற்கிற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இதன் மூலம் இஸ்ரேலுக்கும் சவுதிக்கும் இருக்கக்கூடிய உறவுகள் கூட இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த காணொலி வழியாக ஹிஸ்புல்லா வெளிப்படுத்துச்சு. ஸோ அந்த அளவு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில் டெல்லவி மேலே தொடர் தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்குலேருந்து ஐந்து இடங்கள் மேலே ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்கு.
முதல் முறையாக ஒரே நாளில் நானூறு ராக்கெட்டுகளை டெல்லியை மேலே வீசி இருக்குது. டெல்லியை மட்டும் கிடையாது, அப்பர்கலி, அதே போல் அட்லிட்டு, அதாவது எச்சோ, அதே போல் இன்னும் சில இடங்கள், பல்வேறு இடங்கள் பல்வேறு இடங்கள் வந்து குறிவைத்து அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இதில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி என்னென்ன இப்போ கேட்டிங்கன்னா, ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரசாங்கம் கிடையாது. ஹிஸ்புல்லா என்பது ஒரு அமைப்பு. ஆனால் அரசாங்கத்தை போல் அதை வந்து நம்ம வடிவமைக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு லெபனானுடைய அரசாங்கம் ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக வந்து நிற்குது. லெபனானுடைய மக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல ஹிஸ்புல்லாவோட கைகோர்க்க பல்வேறு விஷயங்களை முயற்சி செஞ்சுட்டு இருக்குது. ஆனால் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை ஹிஸ்புல்லாவோட இலக்கு எதுவாக இருக்குன்னா, பிரதானமாக நீ என்னதான் எங்களை அடித்தாலும் சரி, லெபனானுடைய மக்கள் ஹிஸ்புல்லாவை சார்ந்த உறுப்பினர்கள் எல்லாமே விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணமாக காணப்படுது. ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் அளவுக்கு இணையாக வெளியிருந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா மட்டும்தான் சொல்ல முடியும். ஈரானை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு உதவி செய்து ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுக்கு கீழே இருந்து அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது தவிர, ஈரான் நேரடியாக இஸ்ரேல் மேல மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலை, பதிலுக்கு பதில் தான் கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் ஹிஸ்புல்லா தான் அனுதினமும் பத்து அல்லது இருபது நடவடிக்கைகளை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வேளையில தான் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாவோட ஒரு நேரடி போருக்கு இன்னைக்கு இஸ்ரேல் உள்ள நுழைஞ்சு மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்திட்டு இருக்குது. லெபனானுடைய எல்லையில இஸ்ரேலுடைய துருப்புகள் அனுப்பிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, மத்திய கிழக்குல இருந்து இன்னைக்கு பல்வேறு அமெரிக்க துருப்புகளும் இஸ்ரேலுடைய இந்த ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்போடு இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சமீப அமெரிக்காவுடைய செனட்டவை வெளியிட்டுச்சு அந்த செய்தி. அது இல்லாம பென்டகன் அந்த செய்தியை வெளியிட்டுச்சு. மத்திய கிழக்குக்கு ஆல்ரெடி நாற்பதாயிரம் துருப்புகள் அமெரிக்க துருப்புகள் இருக்காங்க, இன்னும் பலாயிரம் துருப்புகளை உள்ள அனுப்புறோம்னு சொல்லுச்சு. ஸோ அந்த துருப்புகள்லாம் இன்னைக்கு எங்க போய் சேர்ந்துட்டு இருக்குன்னா, ஹமாஸ் அடிச்சு விரட்டி ஓடிய ஐடிஎஃப் ஐஓஎஃப் இஸ்ரேலுடைய இராணுவத்தோடு ஹிஸ்புல்லா இன்னைக்கு பந்தாடி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்தோடு அமெரிக்க துருப்புகள் இணைய போறாங்க. ஸோ இங்கு ஒரு மிகப்பெரிய பாண்டிங் உருவாகி அந்த பாண்டிங் ஹிஸ்புல்லாவை முழுமையாக அழிப்போம் என்ற ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு இருக்கு. மறுபக்கம் இங்க இன்னைக்கு கிடைத்த ஒரு அண்மை செய்தி காலையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெற்றிகரமாக என்ன விஷயத்தை சொன்னார்களோ அதை இன்னைக்கு செய்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்திருக்கு. என்னன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு போராளிகளும் ஈராக்கில் இருக்கக்கூடிய போராளிகளும் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களும் இன்னைக்கு கோலன் ஹைலைட்ஸ் கோலன் குன்றுகளை நோக்கி வந்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. அங்க இருக்கக்கூடிய ரப்பா என்று சொல்லக்கூடிய சிரியாவுடைய இராணுவ தளத்தை நோக்கி வந்து இன்னைக்கு அங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹசன் நசருல்லாவுடைய உத்தரவு எப்ப கிடைக்குதோ, எப்ப அவர்களுடைய தலை அசையுதோ அன்றைய தினம் ஹிஸ்புல்லாவோடு இணைந்து இஸ்ரேலுக்கு எதிராக போர் செய்வோம் சொல்லிட்டு கோலன் ஹைலைட்ஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் துருப்புகள்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஈராக் மற்றும் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிக்கள் இந்த இரண்டு நபர்களும் உள்ள வந்துட்டாங்க. அதாவது லெபனானுடைய எல்லைக்குள்ள வந்துட்டாங்க. அதாவது ஜோர்டானுடைய எல்லையில சில பிரிவுகள் இருக்கிறாங்க, அதுல வந்து யமனுடைய ஹூதிக்கள் இருப்பாங்க. அந்த ஜோர்டானுடைய ரப்பா என்று சொல்லக்கூடிய அந்த சிரியாவுடைய இராணுவ தளத்திற்குள்ள இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து ஹிஸ்புல்லா பொறுத்த வரைக்கும் லெபனானுடைய எல்லையில வந்து இருக்கிறாங்க ஈராக்குடைய துருப்புக்கள் எல்லாமே. ஸோ இன்னைக்கு ஒரு பக்கம் அமெரிக்க துருப்புக்கள் இஸ்ரேலுடைய இணையிறாங்க ஐடிஎஃபோடு. இந்த பக்கம் ஹிஸ்புல்லாவோடு ஹூதிக்களும் ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட் போராளிகள், பாப்புலர் மொபிலைசேஷன் போன்ற அமைப்புகளும் இன்னைக்கு உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இருதரப்புல ஒரு அமைப்பு ரீதியாக, இது வந்து அரசு ரீதியாக என்பதை தாண்டி ஒரு axis of axis of resistance அமைப்புகளுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள் ரீதியாக ஒரு பெரிய கட்டமைப்பை இன்னைக்கு ஹிஸ்புல்லா ஏற்படுத்திட்டு இருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஹிஸ்புல்லா தரப்புல எந்தவித சேதங்களும் கிடையாது. இராணுவ அடிப்படையில் அவர்கள் பதிலுக்கு பதில் என்ற அடிப்படையில் தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இன்றைய தேதியில வந்த ஒரு செய்தி என்னன்னா, இந்த பேஜர் வெடிப்பு இருக்குல்ல, அது எங்கே வச்சு நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா டெல்லவியுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இது மொசாதுடைய தலைமையிடம். ஸோ இந்த தலைமையிடத்தின் மேலே தான் இன்னைக்கு காதை காலையில் பதிலுக்கு பதில் என்ற அடிப்படையில் முதல் முறையாக பெலஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பெலஸ்டிக் மிசைலுடைய பேர் கத்தர் கத்தர் ஒன் என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசைல். இதை இன்னைக்கு பயன்படுத்தி அந்த மொசாதுடைய இராணுவ தளத்தின் மேலே அடிச்சிருக்காங்க. சுக்குநூறாக வெடிச்சிருக்கு. எவ்வளோ பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் இன்னும் முழுமையான முறையில் இஸ்ரேல் தரப்புலேருந்து வெளியே வரல. அப்படி வெளிவந்தாலும் அதை பெரிய அளவில் அவங்க எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரீசன் சொல்லிடுறேன். சமீபமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், சேனல் டுவெல், ஹீப்ரூ சேனல், இந்த சேனலில் எல்லாத்துக்கும் ஒரு அறிவிப்பை இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு சொல்கிறாரு, இனிமேல் என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் யாரும் செய்தியை வெளியிடக்கூடாது. குறிப்பாக இன்றைய காலையில் ஈராக் வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ட்ரோன்கள் வந்து டெல் அவிவ், அஸ்கலான், ஹைஃபா போன்ற துறைமுகங்கள் மேலே ஏவுச்சு. ஸோ இந்த வெடிப்புகள் சம்பந்தமான புகைப்படங்கள் வெளியாக வெளியாக இஸ்ரேலுக்குள்ள ஒரு கொலை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, இதுக்கு மாரி வேணாம்ப்பா, இந்த புகைப்படங்கள் வெளியானா நமக்கு தான் கேவலம், நம்மளுடைய துருப்புக்கள் உளவியல் ரீதியாக பயப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது எல்லாத்தையும் நிறுத்தி வைக்க சொல்லிருச்சு. ஸோ இனிமேல் இஸ்ரேலுடைய பர்மிஷன் இல்லாமல் எந்த செய்திகளும் வெளியே வராது. அதனால தான் இன்னைக்கு காலையிலேருந்து நமக்கு செய்திகள் ஹீப்ரூ சேனல் டுவெல், எடியோ தஹர்னோத் போன்ற பத்திரிகைகள், இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் வெளியிடக்கூடிய செய்திகள் கூட பெரிய லெவலில் கிடைக்கல. அதை தாண்டி சில புகைப்படங்கள் வெளியாச்சு. அதில் தான் இஸ்ரேலுடைய துருப்புக்கெல்லாம் தரையில் படுத்து கிடக்குறானுங்க, மேலே ட்ரோன் பறந்துட்டு இருக்கு, ஹிஸ்புல்லாவுடைய ட்ரோன் பறந்துட்டு இருக்குது. ஸோ அதை வீழ்த்துவதற்கான ஆயுதங்கள் கைவசம் இருந்தும் பயந்து கோழைகளாக தரையில் போய் படுத்து உச்சா போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எதர்ச்சியான களத்தை தான் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு ஹிஸ்புல்லா ஒரு உளவியல் தாக்குதலை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, வெகுஜன மக்களை குறிவைத்து கொலை செய்யறது தான் பிரச்சனை. பேஜர் தாக்குதலுக்கு பதில் தாக்குதலை கொடுத்தாங்க. ஸோ அந்த பேஜர் தாக்குதல் மூலம் இஸ் ஹிஸ்புல்லாவுடைய துருப்புக்கள் பெரிய அளவில் இறக்கல. ஆனால் பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது நபர்கள் இன்று வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. ஆயிரத்தி எட்டு நபர்கள் வந்து இந்த பேஜர் வெடிப்பில் காயமுற்றிருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்களேன், வெகுஜன மக்களை அடிக்கும் போது ஒரு ஒரு இராணுவம், ஒரு இராணுவ கட்டமைப்பு என்ன பண்ணும்? என் கூட போருக்கு வாடானா மக்கள் கூட போர் செய்கிறேங்கிறதுக்காக நான் திருப்பி இஸ்ரேல் மேலே இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் மேலே கொலை செஞ்சேன்னா எனக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம்? நாற்பத்தோராயிரம் நபர்களை இனப்படுகொலை செய்த இஸ்ரேல் எங்கே? ஒரு நபர்களை கூட வேண்டுமென்றே இனப்படுகொலை செய்யாத ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் எங்கே அப்படிங்கிற கேள்விதான் எதிர்ச்சியை எழுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த போருடைய தன்மைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. நிச்சயமாக இந்த போரில் ஹிஸ்புல்லா முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. ஈரான் என்ன கொல்ல பாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. யாருக்கு அந்த தகவல் கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய சிஐஏ உளவுத்துறை டொனால்டு ட்ரம்புக்கு மெசேஜ் போடுறாங்க, ஈரான் வந்து உங்களை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு, கிட்டத்தட்ட பிளான் போட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியிடுறாங்க. இல்லை சிரிப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே கசம் சுலைமானி அவர்களுடைய படுகொலை, அதற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக டொனால்டு ட்ரம்ப் காரணியாக இருக்கிறார் அப்படிங்கிறனால அன்றைய காலகட்டங்களில் ஈரான் அன்றைய தினமே சொல்லிச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்கள் நிச்சயமாக டொனால்டு ட்ரம்ப்பை கொல்லுவோம் அப்படிங்கிற அறிவிப்பையே வெளியிட்டுச்சு. ஸோ அந்தளவு வெளிப்படையாக தெரிஞ்ச ஒரு விஷயம் ரிவெஞ்சுக்கான விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு சிஐஏ போய் உளவு செய்தி எடுத்து குடி கொடுத்து தான் தெரியணுமா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஒரு கேலி கூத்தான சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.